விரய சனி, விரய சனி அப்படின்னா என்ன? ஏழரை சனினா என்ன? ரெண்டும் ஒன்று தானுங்களா இல்லை வேற வேறையா? இந்த குழப்பத்துக்கான பதில் கொடுங்க.
ஏழரை சனி வந்து 7.5 வருஷங்களை வந்து 3 பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். முதல் 2.5 வருஷம், அடுத்து 2.5 வருஷம், அதுக்கடுத்து 2.5 வருஷம். இந்த முதல் 2.5 வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரயச்சனியாகவே இருந்துகிட்டு இருக்கும். விரயச்சனி அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த சொத்து பத்துக்களில் கொஞ்சம் விரயமாகும். அதுதான் விரயசனி. இது எந்த ராசிக்கு ஏழரை சனி வந்தாலும் இந்த
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அண்ட் அந்த தகவலை நமக்கு கொடுக்க போறது நம்மளுடைய Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் தான். அவரை வரவேற்றுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வியோட இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் மெயினாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். விரய சனி, விரய சனி அப்படின்னா என்ன? ஏழரை சனினா என்ன? ரெண்டும் ஒன்று தானுங்களா இல்லை வேற வேறையா? இந்த குழப்பத்துக்கான பதில் கொடுங்க.
பொதுவாகவே ஏழரை சனி அப்படின்னு சனி அப்படின்னாலே குழப்பம்தான். அதுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது. நம்ம நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்லக்கூடியது, அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிப்படி 27.5 வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு சனி தான் ஏழரை சனி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஏழரை சனியில் வந்து விரயச்சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது விரயச்சனி அப்படிங்கிறது தனியாக வருவது கிடையாது. ஏழரை சனி எப்போ வருதோ அதில் வந்து முதல் சனி இருக்கும் இல்லைங்களா. ஏழரை சனி வந்து 7.5 வருஷங்களை வந்து 3 பிரிவுகளாக பிரிச்சுக்கிறோம். முதல் 2.5 வருஷம், அடுத்து 2.5 வருஷம், அதுக்கடுத்து 2.5 வருஷம். இந்த முதல் 2.5 வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரயச்சனியாகவே இருந்துகிட்டு இருக்கும். விரயச்சனி அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த சொத்து பத்துக்களில் கொஞ்சம் விரயமாகும். அதுதான் விரயசனி. இது எந்த ராசிக்கு ஏழரை சனி வந்தாலும் இந்த விரயம் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அது ஒரு சில ராசிகளுக்கு அதிகமாகும், ஒரு சில ராசிகளுக்கு குறைவாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில ராசிகளுக்கு இருக்கிற சொத்து பத்துக்கள் எல்லாமே காலியாகி நடுத்தெருவில் நல்லவனாக இருந்தால் கூட நடுத்தெருவில் நிற்கக்கூடிய சோக நிலைகள் உருவாக்கணும் அப்படிங்கிறதான் விரயச்சனி.
விரய சனி.
அதே மாதிரி ஏழரை சனியில் இரண்டாவது 2.5 வருஷம் இருக்கு இல்லையா, அதுதான் ஜென்மச்சனி. இந்த ஜென்மச்சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு நல்லவராக, எவ்வளவு வல்லவராக, எவ்வளவு திறமையானவராக இருந்தாலும் உங்களுடைய மனசில் வந்து தேவையில்லாத மன குழப்பங்கள் அல்லது தடுமாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒன்று, தொழில் ரீதியாகவோ குடியிருக்கக்கூடிய வீட்டில் குடும்ப ரீதியாகவோ இடமாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றத்தை கொடுத்தால் கூட உங்களுடைய மனசளவில் வந்து தடுமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். நல்லவராக இருந்து நல்ல செயல்களை செஞ்சால் கூட அந்த செயல்களில் ஏதாவது தடை ஏற்பட்டு தேவையில்லாத உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படக்கூடியது, தேவையில்லாமல் உங்கள் தகுதிக்கு வந்து தாறுமாறான விளக்கங்கள் கிடைக்கக்கூடியது, தேவையில்லாத உங்கள் மனம் சஞ்சலப்படக்கூடியது, நாம் நல்லவராக இருந்து கூட நல்லது நடக்கலையே, நல்ல பேர் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுவது, இந்த மாதிரியான உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய, கஷ்டம்னு சொல்ல முடியாது, உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனியாகத்தான் இந்த ஜென்ம சனி இருந்துட்டு இருக்குது, எந்த ராசியாக இருந்தாலும். அதே மாதிரி அதற்கடுத்து 2.5 வருஷம் இருக்கு இல்லைங்களா, மூன்றாவது, அந்த மூன்றாவது 2.5 வருஷம் வந்து பாத சனி அப்படிங்கிறது. இந்த பாத சனி அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த பாத சனி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து இதே சனி பகவான் உலக அனுபவங்களுக்கு மேலே மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பார், மிகப்பெரிய லாபங்களை கொடுப்பார், மிகப்பெரிய சொத்து சேர்க்கைகளை கொடுப்பார், மிகப்பெரிய செல்வங்களை கொடுப்பார். அப்போ அந்த மிகப்பெரிய செல்வங்கள் சொத்து சேர்க்கைகள் வரும் பொழுது அதை வந்து பதட்டம் இல்லாமல் பக்குவமாக கையாளக்கூடிய ஒரு மிகப்பெரிய துணிவையும் அதற்கான ஒரு அம்சங்களையும் கொடுக்கக்கூடியதான் இந்த பாத சனி அப்படிங்கிறது. நம்ம வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுது ஜாதகம் பார்த்தாலோ அல்லது வந்து ராசிப்படி வந்து ஏழரை சனி எப்படி இருக்கும்னு கேட்டாலோ நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாகவே நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுது அது முத முதல்ல விரய சனியாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் விரயமாயிட்டு இருக்கும், கொஞ்சம் கவலைப்படாமல் இருங்க, முதல் 2.5 வருஷம் அப்படி இருந்துட்டு இருக்கும், அதுக்கப்புறம் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொல்லுவோம். இந்த முதல் 2 வருஷம் முடிஞ்சு அடுத்த 2.5 வருஷம் ஜென்மச்சனி வருது இல்லைங்களா, இந்த ஜென்மச்சனி வரும்பொழுது தான் மன குழப்பங்களும் மன தடுமாற்றங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அப்போ கேட்கும்போது இது ஜென்மச்சனி தான், கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கும், நீங்கள் தெளிவாக இருந்துட்டு இருங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, கல்யாணமாகாத தெய்வங்களை வந்து வழிபாடு வச்சுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி மூன்றாவதாக பாதசனி வருது இல்லையா, இந்த பாதசனி வந்து ஒன்றும் பண்ணாது. ஜென்மச்சனி வரும்பொழுது என்ன சொல்லுவோம், இந்த ஜென்மச்சனி எப்படியாவது சமாளிச்சுக்குங்க, பாதசனி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லது பண்ணுன்னு சொல்லுவோம். ஆனால் பாதசனியும் உங்களுக்கு வந்து ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. ஆனால் இதில் வந்து இன்னொரு சூட்சம் என்ன கேட்டிங்கன்னா, ஏழரை சனி வந்து முதல்ல விரயச்சனியாக 2.5 வருஷம் இருக்கும் பொழுது, அது அடுத்து ஜென்மச்சனியாக 2.5 வருஷம் இருக்கும் பொழுது, இந்த 5 வருஷமாக என்ன ஆயிரும் உங்களுக்கு, இந்த கஷ்டப்பட்டு பட்டு உங்களுக்கு பழக்கமாயிரும். ஒரு மழை வந்ததுன்னு வைங்களே, இந்த மழை வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மழை துளி நம்ம மேலே படக்கூடாது, நம்ம வந்து நனையாமல் போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்துகிட்டு இருக்கோம். ஒரு துளி, ஒரே ஒரு சின்ன ஒரு துளி வந்து உங்கள் மேலே பட்டால் கூட உடம்பு சிலிர்க்கிறது, அந்த வந்து கூச்சப்படுறது, இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே கொஞ்சம் நனைய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்களே, அந்த துளி எவ்வளவு துளி பட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. அதுக்கப்புறம் முழுவதும் நனைச்சிட்டிங்கன்னு வைங்களே, அது எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. சாதாரணமாக வாகனம் ஓட்டுறது, சாதாரணமாக சாவகாசமாக நடந்து போகக்கூடிய ஒரு மனோ இயல்புக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதாவது முழுக்க நனைஞ்சவனுக்கு முக்காடு எதுக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த மழை துளியில் வந்து நீங்கள் பட்டு பட்டு நனைஞ்சதுக்கப்புறம் அந்த கஷ்டம் உங்களுக்கு பட்டு போனதுக்கப்புறம் மழையாக நீங்களான்னு பார்க்கலான்னு எண்ணம் வந்துடும். அதுக்கப்புறம் மழை தான் ஒதுங்கி போகணும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இது ஏழரை சனி மொத மொதன்னு வரும்பொழுது ஐயோ சனி பகவான் வர்றாரு, என்ன பண்ண போகிறாரோ ஏது பண்ண போகிறாரோன்னு தேவையில்லாத குழப்பங்கள் வந்துகிட்டு இருக்கும். அந்த முதல் 2.5 வருஷம் அதில் கஷ்டப்பட்டு எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காத பொழுது, எதிர்பாராத ஒரு விஷயம் ஏருக்கு மாறாக நடக்கும் பொழுது, அப்போ சனி பகவான் இருக்கிறாரு, ஜாதகம் இருக்குது, சாமி இருக்குதுங்கிற விஷயத்தை வந்து நம்ம கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இந்த விரயச்சனியில் வந்து நடக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி எண்ணமெல்லாம் வந்துகிட்டு இருக்கும், இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். விரயச்சனி முடிஞ்சதுக்கப்புறம் ஜென்மச்சனியில் வந்து கொஞ்சம் அதிகபட்சமான குழப்பங்கள் இருக்கும் பொழுது நமக்கு நாமே குழப்பத்தை ஏற்படுத்தி நமக்கு நாமே கேள்வியை கேட்டு நமக்கு நாமே தீர்வு சொல்லிக்குவோம். இந்த மாதிரி 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் இருக்கக்கூடிய 2.5 வருஷம் வந்து எது வந்தாலும் தாங்கக்கூடிய பக்குவத்துக்கு நீங்கள் வந்ததுனால கடைசி 2.5 வருஷம் உங்களுக்கு பாதிக்காதுங்கிற விஷயத்தை சாஸ்திர ரீதியாக உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். 7.5 வருஷமுமே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சல் கொடுக்கக்கூடியதுதான் சனி பகவான், உலக அனுபவத்தை கொடுக்கக்கூடியதான் சனி பகவான். எந்த ஒரு ஜாதகருக்கும் எந்த ஒரு ராசிக்கும் ஏழரை சனி வரும்பொழுதுதான், அதாவது பெத்த பிள்ளையாரு, பெத்தெடுத்த தாயாரு, பிதாவாறு, கட்டின சம்சாரம் என்ன, கட்டின கணவனுடைய நிலை என்ன, குடும்பத்தில் காசு வருமானம் வந்தால் என்ன, நிலையான வருமானத்தில் கூட நமக்கு வந்து சுளையான வருமானம் இல்லாமல் தடை ஏற்படுது, நட்பு வகையில் எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது, உலகத்தில் சமூகத்தில் சொத்து பத்து செல்வம் இருந்தால் மதிப்பென்ன, எதுவும் இல்லாமல் இருந்தால் மதிப்பென்ன, உடம்பு அப்படிங்கிறது வந்து திடகாத்திரமாக இருந்தால் கூட 4 நாள் படுக்கையில் படுக்கும் பொழுது இந்த உடம்பினுடைய அருமை என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வாழ்க்கை என்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய வரலாறுகளை நம்ம கல்வி என்ற விஷயத்தில் வந்து கட்டுக்கட்டாக காசு கொடுத்து வரலாறு, புவியியல், கணிதம், பொறியியல் இப்படி படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட வாழ்க்கை என்ற ஒரு மிகப்பெரிய வரலாறை கற்றுக்கொள்ளக்கூடிய, கற்று வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசான் இந்த சனி பகவான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
ஒரு அடமழை அடிச்சு பெஞ்சா மாதிரி இருந்தது. நீங்க ஏழரை சனியை பத்தி எவ்வளவு தெளிவா எடுத்து சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா சார், எங்களுக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, அந்த ஏழரை சனி இருக்கும்போது அந்த சனி பகவானோட அந்த பவரை கொஞ்சம் வந்து அந்த வீரியத்தை குறைச்சு எங்க மேல அவர் கருணை காட்டுறதுக்கு நாங்க என்ன பண்ணலாம், என்ன பலன்கள், பரிகாரங்கள்?
அதாவது நான் முன்னாடியே சொன்னது தான், சனி பகவானுடைய தாக்கத்தையோ மற்ற நவகிரகங்களுடைய தாக்கத்தையோ நாம் குறைக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. ஆயிரக்கணக்கில் ஹோமம் வளர்த்தினாலும், ஐயாயிரக்கணக்கில் மந்திரம் சொன்னாலும், லட்சக்கணக்கில் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் கையாண்டாலும் எந்த ஒரு சூழலிலும் இருக்கிற நவகிரகத்தை மாற்ற முடியாது. நீங்கள் பிறக்கும்போது இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த கிரகம் அந்த இடத்துல தான் இருக்கும் ஜாதகத்தில். அதை அடுத்த இடத்துக்கு உட்கார வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த நேரத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து வலம் வரும் கிரக பெயர்ச்சி அப்படிங்கிற பேரில். என்னை பொறுத்தளவுக்கு கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறதே உங்களுடைய வாழ்க்கையில் மனுஷாளுக்கு, அதாவது உழைக்கிற மனுஷாளுக்கு வளர்ச்சி தர வருவது தான் கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பழமொழியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் கிரகப்படி கோச்சார பெயர்ச்சி வேணால் இருந்துட்டு இருக்குமே தவிர்த்து ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரகத்தை மாற்ற முடியாது. ஆனால் இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணும் பொழுதோ, இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும் பொழுதோ, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு விரத முறைகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு பழகி போகுது அப்படிங்கிறதுக்காகத்தான். அதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு பயந்து பயந்து ஒளிந்து ஓடுவதை விட அந்த கஷ்டம் வந்தால் பார்த்துக்கலாங்கிற எண்ணம் வந்துன்னு வைங்களேன், எந்த கஷ்டமும் உங்களை பாதிக்காது, சோதிக்காது, அது எதிர்கொள்ளக்கூடிய மனோதைரியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை. அதாவது சாதாரணமாக இது சொல்லக்கூடிய விஷயம் வந்து கொஞ்சம் வந்து கவலையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நிகழ்ச்சியில் நீங்கள் பக்குவப்படுறதுக்காக சொல்ல வேண்டியதாக இருந்துட்டு இருக்குது. அதாவது திடீர்னு வந்து ஒருவருக்கு வந்து ஒரு கத்தி குத்தோ ஒரு அசம்பாவிதமோ ஒரு வேறு வகையான ஒரு அமைப்புகள் நடந்துன்னு வைங்களேன், திடீர்னு நடக்கும் பொழுது அவருக்கு தெரியாமல் வலி அதிகமாக இருக்கும்.
ஆனால் ஒரு சின்ன ஊசி, ஒரு காய்ச்சலுக்காகவோ ஒரு தலைவலிக்காகவோ மருத்துவரை பார்க்கும் பொழுது ஒரு ஊசி போகிறோம்னு சொன்னாங்க வைங்களே, அவர் அந்த ஊசியை அந்த எடுத்துகிட்டு வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பயமாக இருக்கும். ஊசி குத்த போகிறாரு குத்த போகிறாரு அப்படின்னு அந்த சிறிய ஊசிக்கே பெரிய கவலை பெரிய அச்சம் இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஆனால் பெரிய பெரிய வெட்டுக்காயங்களுக்கு கூட திடீரென்று இந்த வெட்டுக்காயம் நமக்கு பழுதுன்னு தெரியாமல் அந்த வெட்டுக்காயம் வரும்பொழுது திடீரென்று வரும்பொழுது அதனுடைய வலி நமக்கு அதிகமாக இருக்கிறது இல்லை. வெட்டுக்காயம் பட்டதுக்கப்புறம் அந்த வெட்டுக்காயத்தினுடைய ஆழத்தை பொறுத்து வலி இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் அது படுவதற்கு முன்னாடி சிறு ஊசியாக இருந்தால் கூட உங்களுக்கு முன்னாடியே தெரியும் பொழுது அது பயமாக தான் இருந்துட்டு இருக்கும், அச்சமாக தான் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக தன்னுடைய வீட்டில் வந்து நாம் வந்து குனிஞ்சு ஒரு வேலை செய்யும் பொழுதோ அது வீட்டு வேலையை செய்யும் போதோ திடீர்னு மேலே நிமிரும் பொழுது மேலே வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து உங்கள் தலையில் பட்டு பெருத்த காயம் ஏற்படுதுன்னு வைங்களே, அது திடீரென்று படுறதுனால படும்பொழுது பயம் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த காயத்தினுடைய வலி உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அதுவே ஒரு சின்ன ஊசியாக இருந்துன்னு வைங்களே, அதாவது வந்து ஒரு சின்ன முள்ளை காலில் குத்துச்சுன்னு வைங்களே, அந்த முள் எடுக்கிறதுக்காக இன்னொரு முள்ளோ அது இன்னொரு ஊசியை பயன்படுத்தும் பொழுது இந்த முள்ளு வலியை விட அந்த ஊசியை பார்த்து பயப்படுவோம். இந்த மாதிரி தான் சனி அப்படிங்கிறது வருவதை யாரும் தடுக்க முடியாது. வரக்கூடிய சனி என்னையை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த சனி பகவானே நஷ்டப்பட்டு ஒதுங்கி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மரியாதையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப ஒரு தெளிவான அழகான விளக்கம் கொடுத்தீங்க. ஏழரை சனியை பார்த்து பயப்படுற எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டரா இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப நன்றி சார் சொன்னதுக்கு. Thank you. So Rajayogam நேயர்களே, இன்னைக்கு ஏழரை சனியை பற்றியும் விரய சனியை பற்றியும் ரொம்ப தெள்ள தெளிவாக நம்மளோட Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா சனி பகவானை பார்த்து பயப்படாதீங்க, அவர் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவாருன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இதே மாதிரி இன்னொரு ஆன்மீக தகவலோட உங்களை அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரீத்தி. வணக்கம்.